அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் ஒரு சிறந்த ஒரு இயற்கை காட்சி, இயற்கை வளம் நிறைந்த ஒரு இடத்துல தான் நம்ம நிற்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. காலை கதிரவன் உதிக்கிறதுக்கு உதித்து கொண்டிருக்கிறான். வெள்ளாமை சும்மா குலுங்கி கொண்டிருக்கிறது. எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் வாவி தெரியும். மட்டக்களப்பில் இருக்கிற ஒரு பிரதேசத்திலிருந்து இன்னொரு பிரதேசத்துக்கு போகக்கூடிய ஒரு இடத்தை தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பான இடம். திகில் திகிலான இடங்கள், திகில்கள் நிறைந்த இடமாக ஒரு இயற்கை காட்சி நிறைந்த ஒரு இடம் இது. சிறப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வாங்க நம்ம இந்த வீடியோவில் வழியாக என்னென்ன சிறப்பான அம்சங்கள் இருக்குது இந்த இடத்துல, இது எந்த இடம்ங்கிறத நம்ம கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக தெரியும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. மிகவும் அருமையான காட்சி, அருமையான காட்சி பார்க்குறதுக்கு இருக்கும். இந்த வழியாகத்தான் நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம். அது வந்து பாதையில் தான் போகணும். இந்த வழியால் போகிறோம்னு சொன்னால் பாதையில் தான் போகணும். முன்னாடி வந்து போட் மூலம், தோணி மூலமாக தான் மக்கள் பிரயாணம் செய்து கொண்டிருந்தார்கள். இப்போ வந்து நம்ம எப்படின்னா பாதையில் தான் போகணும். இப்போ அரசாங்கத்தால் வந்து பாதை போட்டிருக்காங்க. நம்ம பாதை வாரத்துக்கு கொஞ்சம் தாமதமாக இருந்தால் நம்ம அந்த இடத்துல வந்து உட்கார்ந்து இருந்து கொள்ளலாம். இந்த இடத்துக்கு இந்த வழியாகத்தான் பாதை வந்து நிற்கும். இந்த வழியாக தான் நம்ம பாதையில் ஏற போகிறோம். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், தண்ணியெல்லாம் சும்மா கிளியராக இருக்கும் பார்க்குறது உங்களுக்கு. ஆனால் ஆழம் நிறைந்த இடம் இது, மிகவும் ஆபத்தான இடம். நீங்களும் இந்த இடத்துக்கு போகணும்னு சொன்னால் நீங்கள் வீடியோவை பாருங்கள், எங்கே இருக்குன்னு சொல்லி கடைசி வரைக்கும் பாருங்கள். மிகவும் சிறப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு விளங்கும் பார்க்குறதுக்கு. காலை கதிரவன் உதித்து கொண்டிருக்கிறான். நாங்கள் நேரத்துக்கு போயிருந்தோம். காலையில் மிகவும் ஏர்லியாக போயிருந்தோம். போய் பார்த்து நாங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த காட்சியை பார்க்குறதுக்கு பாருங்கள். வெள்ளாமை விதைச்சி விவசாயிகள் சிறப்பான முறையில் வேளாண்மை செஞ்சு கொண்டிருக்க கதிர் குலுங்கி கொண்டிருக்கு. இன்னொரு 10-15 நாளில் வேளாண்மை வெட்டுறதுக்கு தயாராகிவிடும் இந்த ஏரியா. இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து மட்டக்களப்பு ஊடாக வந்தாரமுலை ஊடாக சென்று திகிலிவட்டை போகிறதுக்கு தான் நம்ம இந்த வழியாக வந்திருக்கிறோம். திகிலிவட்டைக்கு போகிறதாக இருந்தால் ஒன்று புலிவாஞ்ச பாலம் சுற்றி போகணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் சித்தாண்டி அந்த உள்ளுக்குள்ளால போய் நம்ம ஒரு பாதையில் தான் போகணும். போனோம்னு சொன்னால் பாதையில் போனோம்னு சொன்னால் அந்த ஊருக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு மிகவும் சிறப்பாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், திகிலிவட்டையில் இருந்து இந்த பக்கம் பாதையில் மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பாடசாலைக்கு போகிற பாடசாலை மாணவர்கள், விவசாயம் செய்கிற விவசாயம் செய்யக்கூடிய மக்கள், ஏனைய தொழில்களுக்கு போகக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து திகிலிவட்டையில் இருந்து பாதை ஊடாகத்தான் அவர்கள் சிறப்பாக இங்கால வந்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த ஆறு மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு ஆறு, ஆழமானது. மிகவும் கவனமாக பிரயாணம் செய்யணும். இதில் பிரயாணம் செய்கிறவர்கள் நிறைய மக்கள் வாகனங்கள், இதில் பெரிய கனகரக வாகனங்களை வந்து ஏற்றி செல்ல முடியாது. சிறிய வாகனங்கள், மோட்டார் பைக்கில், ஆட்டோ இப்படியான வாகனங்களை தான் இந்த பாதையினூடாக ஏற்றி செல்ல முடியும். பெரிய பெரிய வாகனங்களெல்லாம் ஏற்றி போகிறதுக்கு கடின கஷ்டமாக இருக்கும், போக முடியாது. கூடிய காலங்களில் நான் நினைக்கிறேன் இதுக்கு ஒரு பாலம் வந்து அமைக்கிறதுக்கு அரசாங்கம் முன்மொழிவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ இந்த பாதையில் போகிறோம். நம்ம இந்த பாதை இங்கால பக்கம் வருகுது. இங்கால வந்து அவங்கள இறக்கணுன்னே நம்ம இந்த பக்கம் இருந்து திகிலிவட்டைக்கு போகிறோம். நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திகிலிவட்டை. இப்போ வாங்க, இதுதான் பாதையினுடைய இன்ஜின். இந்த இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறாரு அண்ணன். ஸ்டார்ட் பண்ணி எடுத்தாருன்னு சொன்னால் நம்ம இதில் இருந்து வலிக்கிட போகிறோம். வலிக்கிட்டோம்னு சொன்னால் எல்லாம் திகிலிவட்டைக்கு போகிறோம் நம்ம. வாங்க வாங்க, அண்ணன் ஸ்டார்ட் பண்ணி எடுத்துட்டாரு. எடுத்துட்டாருன்னா பயங்கர ஆள் அண்ணன், சும்மா சொல்ல தேவையில்ல. கிட்டத்தட்ட இழுவை 2-3 இழுவையிலே இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிட்டு பாருங்க எப்படி சும்மா தண்ணி கொப்பளிச்சு பறக்குதுன்னு சொல்லி பாருங்க, எப்படி சிறப்பாக இருக்குன்னு சொல்லி தண்ணியை பீச்சிட்டு போகுது. இந்த பெரிய பாதைக்கு ஒரு இன்ஜின் தான் இயங்கி கொண்டிருக்குது. மிகவும் ஆபத்தான ஒரு பயணம். நம்மளை கொண்டு அவர் கொண்டு மிகவும் சேஃபாக கொண்டு நம்மளை அவர் அந்த பக்கம் கொண்டு சேர்த்துடுவார். பாருங்க, நம்ம இப்போ வந்து பாதையில் போய் கொண்டிருக்கிறோம். வடிவா அருமையான காட்சி எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. காலை கதிரவன் உதிக்கிட்டு கொண்டிருக்கிறான். நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம் பாதையில். வாங்க, இந்த ஊரில் வந்து என்னென்ன சிறப்பான அம்சங்கள் இருக்குது, என்ன எதுக்காக அங்கே போய் கொண்டிருக்கிறோம்ங்கிறத நம்மளோட வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு இதனுடைய முற்றுமுழுதான ஒரு விளக்கம் உங்களுக்கு விளங்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திகிலிவட்டைங்கிறது எங்களோட ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் மோட்டார் பைக்கில் வந்து தான் போக வேண்டி வரும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம சுற்றி வர வேணும். சுற்றி வர்றது ரொம்ப தூரமாக இருக்கும். அதனால தான் நாங்கள் இப்படி வந்து குறுக்கு வழியால் வந்து வந்தாரமுலை ஊடாக வந்து அதிலிருந்து உள்ளுக்குள்ளால திகிலிவட்டைக்கு போட்டு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கால கரை இருந்து இப்போ கரைன்னு சொல்கிறது எடுவான்லேருந்து படுவான் கரைக்கு நம்ம போய் கொண்டிருக்கிறோம். அப்படி தான் சொல்லுவோம். அந்த காலம் இருந்து இந்த காலம் வரைக்கும் நம்ம என்ன வந்துட்டோம், படுவான் கரைக்கு வந்துட்டோம். படுவான் கரையில் இருக்கிற திகிலிவட்டைங்கிற ஊருக்கு தான் நம்ம இப்போ வந்துருக்கோம். இந்த போட்டை பாருங்கள், பாதையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாதை வந்து தட்ட போகுது. தட்டுனான்னு சொன்னால் இறங்க போகுது, இறங்குவோம் நம்ம. இப்போ ஒரு அண்ணன் வந்து என்ன செய்வாருன்னு சொன்னால் இப்போ ஏறி மேலிருந்து அந்த பாதையினுடைய வழியை வந்து தட்டுவார். துள்ளி துள்ளி குதிக்கும் போது அந்த பாதையினுடைய வாய் அது அந்த நிலத்தில் தட்டும். தட்டும் போது எல்லாரும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அவர் வந்து வடிவாக அப்படி தட்டுறாருன்னு சொல்லி வாங்க. இப்போ நம்ம போகிறோம், திகிலிவட்டைக்கு தான் போகிறோம். திகிலிவட்டையை பார்த்தீங்கன்னா திகில் திகிலான இடங்கள் பார்க்குறதுக்கு மிகவும் அருமையான இயற்கை காட்சிகள் இருக்குது. இதில் ஒரு பார்த்தீங்கன்னா அப்படி போகும்போது கொஞ்சம் தூரத்துக்கு பாதைகள் மிகவும் சிறப்பாக போட்டிருந்தார்கள். கூடிய சில மக்கள் இங்கே இருக்கிறார்கள். இங்கே வந்து கூடுதலான மக்கள் இல்லை, இருந்தாலும் ஒரு சில மக்கள் அங்கங்கே இருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே விவசாயம் செய்யக்கூடிய இடம் மிகவும் சிறப்பாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பனை மரங்கள் நிறைந்த விவசாயங்கள் மிகவும் அருமையான காட்சி.
கூடுதலான மக்கள் இங்கே பிரயாணம் செய்கிறவரை மோட்டார் பைக்கில், பைசிக்கிள், நடந்து <clears throat> அப்படி தான் கூடுதலான மக்கள் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சிறப்பாக இருக்குது. இந்த பாதையின் ஊடாக நேரே போனமாக இருந்தால் நம்ம இப்போ திகிலிவட்டையில் இருக்கிற பாடசாலைக்கு போகலாம். இந்த திகிலிவட்டையில் வந்து ஆரம்ப கல்வி பாடசாலை 5ஆம் தரம் மட்டும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். முழுதாக எனக்கு அதனுடைய உண்மையான விளக்கம் எனக்கு தெரியாது. அடுத்த ஒரு வீடியோ போடும்போது நான் உங்களுக்கு போடுறேன். இந்த பாதை இங்கால ஒரு பாதை போகிறது. நேரே போனமாக இருந்தால் திகிலிவட்டையில் இருக்கிற பாடசாலைக்கு போகலாம். இந்த இருக்கிறது இதுதான் திகிலிவட்டை பாடசாலை. இதிலிருந்து நம்ம இந்த பக்கமாக தான் போகிறோம். பாதையால் போகல, ஒரு காட்டு வழியாகத்தான் நம்ம அந்த இடத்துக்கு சென்று கொண்டிருக்கிறோம். பாருங்கள், மிகவும் சிறப்பாக இருக்குது. இயற்கை காட்சிகள் நிறைந்த இடம். திகில் திகிலாக நிறைந்த இடங்கள் இங்கே இருக்குது. பார்க்குறது உங்களுக்கு தெரியும். மழைக்காலங்களில் இந்த வழியாக செல்ல முடியாது. மழை இல்லாத காரணத்தால் நம்ம குறுக்கு வழியால் போய் கொண்டிருக்கிறோம். இங்கே எங்கே போகிறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் திகிலிவட்டையில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான் நம்ம போய் கொண்டிருக்கிறோம். இந்த ஆஞ்சநேயர் கோயில் மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். ஆஞ்சநேயரப்பா மிகவும் மக்களுக்கு அருள் வார்க்கு அளித்து கொண்டிருக்கிறார். அங்கே தான் நம்ம போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், திகிலி வட்டை என்ற ஒரு வட்டை வழியாகத்தான், வட்டை என்ற ஒரு இடத்துக்குள்ளே தான் நம்ம போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா அந்த வழியால் இன்னொரு கொஞ்சம் தூரம் போனமாக இருந்தால் அந்த இடத்துக்கு நம்ம சென்றுவோம். இப்படியே போய் கொண்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், அங்காங்கே சில சில வீடுகள் தெரிகிறது. இந்த வழியாக தான் போகணும். கன்று குட்டிகள், மாடுகள் அப்படியே பார்க்குறதுக்கு மிகவும் சிறப்பாக இருந்தது. இப்படியே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரத்தில் வந்து பட்டை எடுத்துக்காங்க. சில பட்டை எடுத்துக்காங்க. பார்த்தீங்கன்னா அது வந்து பட்டை வந்து எடுக்கிறது வந்து என்னத்துக்காகனா மருத்துவத்துக்காக எடுப்பாங்க. வேப்பம்பட்டை சாறு குடித்தால் உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்படியே போய் கொண்டிருக்கும்போது காட்டு வழியாக தான் நம்ம போகிறோம். காட்டு வழியாக போய் கொண்டிருக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் போகும்போது ஆஞ்சநேயரப்பா கோயிலுக்கு போகக்கூடிய அந்த முகப்புக்கு நம்ம போயிடுவோம். முகப்புக்கு போனமாக இருந்தால் பக்கத்தில் தான் இருக்குது. இந்தா வந்துட்டோம். இதுதான் ஆஞ்சநேயரப்பா கோயிலுடைய முகப்பு. முன்னுக்கே வரும்போது உங்களுக்கு மரத்தைக்குள்ள ஒரு சின்ன ஒரு சிறு பிள்ளையார் கோயில் இருக்கார். அப்படி வந்தீங்கன்னு சொன்னால் இந்தா இருக்குது. இங்கே நாங்கள் வார டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் வந்துட்டாங்க, உங்களுக்கு முன்னுக்கே வந்துட்டாங்க. இங்கே ஒரு தண்ணி டேங்க் ஒன்று இருக்குது. இந்த தண்ணி டேங்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல குடி தண்ணி, மிகவும் சிறப்பாக, நல்ல ஒரு சுவையான தண்ணின்னு தான் சொல்ல வேண்டும். ஒரு வேப்ப மரம் சிறப்பாக இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் ஆஞ்சநேயர் கோயில். மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த கோயில். நிறைய மக்கள் வந்து இங்கே வந்திருந்தார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும் இருந்து மக்கள் வராமல் யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி இப்படியான பிரதேசங்களில் கூட இருந்து மக்கள் வந்து கொண்டிருந்தார்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு பிடித்திருந்தால் நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு சந்தர்ப்பம் தாருங்கள். நன்றி.